வணக்கம் அண்ணாமலை, உன்னோட தரம் என்ன, நீ எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்க அண்ணாமலை. பத்திரிகையாளர்கள் மேல உனக்கு இருக்க மதிப்பு என்னங்கிறத வந்து இது காட்டியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே நீ அவங்கள பத்தி குரங்கு மாதிரி தாவுற அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீ அவங்களை எந்த அளவுக்கு மதிக்கிற, பத்திரிகையாளர்களை எவ்வளவு கேவலமா நீ நினைக்கிறங்கிறத மீண்டும் காமிச்சிருக்க. தமிழ்நாடு எவ்வளவோ அரசியல்வாதிகளை வந்து பார்த்திருக்க நம்மள, ஆனா உன்ன மாதிரி தரம் தாழ்ந்து இவ்வளவு ஒரு கேவலமான அரசியல்வாதிய சந்திச்சதே கிடையாது. நீ தப்பா பேசிட்டு அதை ஏன் கொங்கு பகுதி மேல பழிய போடுற நம்மள? அதாவது கொங்கு பகுதியில் இருக்க வழக்கு என்ன? அங்க வந்து ஏங்கண்ணு, ஏன் சாமி, அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படிம்பாங்க. ரொம்ப கோபம் வந்தாவே ஏங்கன்னு ராவடி கட்டுற அப்படின்னு ஒரு பண்பா வெளிப்படுத்துற ஒரு பகுதி. நீ சொல்ற அந்த பதத்தை வந்து கொங்குல எங்க பேசுவாங்கன்னு சொல்லு. எங்க தாராபுரத்துல பேசுவாங்களா, உடுமலையில பேசுவாங்களா, பொள்ளாச்சியில பேசுவாங்களா, இல்ல இங்கிட்டு காங்கேயம், வெள்ளக்கோயில், முத்தூர், கோபி எந்த பகுதியில பேசுவாங்க? நாமள வீட்டுல ஆத்தா தாத்தாட்ட கேளு நாமள, அவங்க வந்து புத்தி சொல்லுவாங்க, இப்படி எல்லாம் பேசக்கூடாது கண்ணு, நம்ம யாரையும் வந்து மனசு சங்கடப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது கண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கொங்கோட பண்பு என்ன, கொங்கோட முக்கியத்துவம் என்ன? கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தொழில் தொடங்கி வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது கொங்கோட பண்பு. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது கொங்கோட பண்பு. அப்படி ஒரு பண்போட ஒரு அன்பு பாராட்டி முன்னேற்றம், அதுதான் அந்த பண்பு. அதை விட்டுட்டு வந்து இப்படி கேவலமா பேசிட்டு அதை வந்து அந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்றியே, வெக்கமா இல்லையா நம்மள? அதாவது தேர்தல் வரப்போது, தோல்வி பயம், அதுல இந்த பதட்டம், உளறல் எல்லாமே இருக்க நம்மள. அதுக்காக வந்து பார்த்துன்னு வச்சுக்கவேன், நிதானம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்ல. அதை இழந்துதான் நீ நடந்துட்டு இருக்க அரசியல்வாதியா. திருந்தப்பாரு.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனே, நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.